அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி விசாகம், ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இன்றைய தினத்தில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு முருகன் ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் கருங்கரடு என்னும் ஊரில் அமைந்துள்ளது ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில். மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். தைப்பூசம், பங்குனி உத்திரம், சஷ்டி போன்ற விசேஷ தினங்களில் இங்கே சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் 1980-90களில் இந்த கருங்கரடு முருகன் கோவில் பிரபல சினிமா படப்பிடிப்பு தலமாக இருந்தது என்பதுதான். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்கள் இங்கே படமாக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்றார்கள். குறிப்பாக சாமுண்டி, ராசுகுட்டி, ஆத்தா உன் கோவிலிலே, நம்ம ஊரு பூவாத்தா, தங்கத்தின் தங்கம், இங்கிலீஷ்காரன், உழவன் மகன், மல்லுவேட்டி மைனர், பாண்டித்துரை, கம்பீரம், எங்கிட்ட மோதாதே, சிம்மராசி போன்ற பிரபலமான படங்களில் நிறைய காட்சிகள் இங்கே படமாக்கப்பட்டிருக்கு. இந்த வைகாசி விசாகம் தினத்தில் கருங்கரடு அருள்மிகு ஸ்ரீ பால தண்டாயுத பாணியை தரிசனம் செய்து எல்லா வளமும் பெறுவோமாக.